அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1016. நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். உயர்ந்தோர் நாணுடைமையை தமக்குப் பாதுகாவலாகக் கொள்வார்களேயன்றி இப்பரந்த உலகைக் காவலாக மேற்கொள்ள மாட்டார்கள். உயர்ந்தோர் நாணுடைமையை தமக்குப் பாதுகாவலாகக் கொள்வார்களேயன்றி இப்பரந்த உலகைக் காவலாக மேற்கொள்ள மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.